வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தேர்தல் களம் எப்படி போயிட்டு இருக்குது? கிருஷ்ணகிரியில அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு இந்த தேர்தல் நம்பிக்கை அளிப்பதாக அமைஞ்சிருக்கு?
தேர்தல் களம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இருக்கிறது. வெற்றி உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இப்போ அண்மையில பாஜக கூட்டணிக்கு சென்ற பிறகு அதிமுகவை கடுமையாக விமர்சிச்சுட்டு வராரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம், 10.5% இடஒதுக்கீட்டை வந்து தேர்தல் ஆதாயமாகத்தான் அதிமுக வந்து அறிவிச்சாங்க.
இது போன்ற விமர்சனம் செய்வதற்கு முன்பாக அவருடைய மனசாட்சியை தொட்டு பார்த்து விமர்சனம் செய்திருக்க வேண்டும் என்பதை மட்டும் நான் இப்போ இங்கே கூற விரும்புகிறேன்.
ஒருவேளை பாமகவோடு அதிமுக, அதிமுகவோடு பாமக கூட்டணியில இருந்திருந்தா இந்த தேர்தலில் இன்னும் அதிமுகவுக்கு சாதகமா இருந்திருக்குமோ?
இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோடு கூட்டணி இருக்கிறது. இன்னும் புரட்சி பாரதம், புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோடு கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணியே வெற்றி பெறுவதற்குரிய கூட்டணியாக இருக்கிறது. அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தீவிரமாக செயலாற்றக்கூடிய 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். அந்த தொண்டர்களுடைய உழைப்பின் மீதும் எங்கள் கட்சி 30 ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்த நல்ல திட்டங்களின் வாயிலாகவும் உறுதியாக எங்களை வெற்றி பெறச் செய்வார்கள் என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
இப்போ வட தமிழகத்திலிருந்து வரக்கூடிய வாக்குகளை அதிமுகவும் பாமகவும் ஒன்றிணைஞ்சு தேர்தலை சந்திக்கும் பொழுது ஒரு கணிசமான வாக்குகளை வாங்குவோம். குறிப்பாக வன்னியர் சமுதாய வாக்குகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப பாமக இந்த கூட்டணியில் இல்ல, பாஜகவோடு இருக்கு அப்படிங்கிறப்ப அதிமுகவினுடைய வாக்குகள்ல அது ஒரு பிளவை ஏற்படுத்துமா அப்படி ஒரு கேள்வி இருக்கே.
யார் கூட்டணி வந்தாலும் அந்த கூட்டணி வருகின்ற போது அவர்களுக்கு கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் மரியாதை கொடுத்து தேர்தலை சந்திப்போம். கூட்டணி வரவில்லை என்று சொன்னாலும் மக்களையும் நம்பி எங்கள் தொண்டர்களை நம்பி நாங்கள் தேர்தல் களத்திலே நிற்போம். எங்களுக்கு இவர்கள் வரவில்லை என்பதற்காக எங்களுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக வந்து யாருக்காக ஓட்டு கேட்பாங்க? அவங்களோட பிரதமர் வேட்பாளர் யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஜெயிக்க வச்சு அவர் என்ன பிரதமர் ஆயிருவாரா? இது போன்ற விஷயங்களை சொல்லி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அன்புமணி ராமதாஸ் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதியாக இருக்கிறார் என்பதை அவர் கூற்றிலிருந்தே தெரிகிறது. மிகப்பெரிய சுயநலவாதியை அரசியல்வாதி யார் என்று சொன்னால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் சொல்ல முடியும். இதற்கு மேல் அவரை விமர்சனம் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
10.5% இடஒதுக்கீட்டை வந்து கேட்டிருந்தாங்க. அது தேர்தல் நேர ஆதாயமா தான் அதிமுக கொடுத்துச்சுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. அப்போ சில ப்ராமிசஸை பிஜேபி கொடுத்துருக்க கூடும். அவங்க போறதுல என்ன தப்பு அதுல?
நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நீண்ட காலமாக போராடிய அந்த சமூகத்திற்கு 10.5 விழுக்காடுகள் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருந்தபோது கொடுத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்து அதற்கு தலைவரையும் அமைத்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பித்தார். ஆட்சி மாறியது. ஆட்சி மாறிய பின்பு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி கட்டில் அமர்ந்தது. அப்படி ஆட்சி கட்டில் அமர்ந்தபோது சட்டமன்ற உறுப்பினராக வந்த பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் சட்டமன்றத்தில் அவர்கள் வினா எழுப்பவில்லை, அதை நீட்டித்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்குரிய ஆட்சியாளர்களை அழுத்தம் தெரிவிக்கவில்லை என்பதை தான் நான் இந்த நேரத்தில் கேட்க விரும்புகிறேன்.
பாஜகவை தமிழக தேர்தல் களத்துல நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய போக்குகளை பலமுறை அதிமுக விமர்சிச்சிருக்குது. அதிமுகவையும் அவர் கடுமையாக விமர்சிச்சுட்டே இருக்கிறாரு. இந்த தேர்தல் களத்துல அவருக்கு வெற்றி கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கும் தனக்கு மேலும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தலைவரான திரு நரேந்திர மோடி அவர்களை மேன்மைப்படுத்துவதை மட்டும்தான் அவர் தனக்கு குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதை தவிர்த்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அனைவரையும் மிகப்பெரிய அளவிலே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சராசரி அரசியல்வாதியை விட கீழ்த்தரமான செயல்பாடுகளில் அவர் சென்று கொண்டிருக்கிறார். அவரை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்வதையே நான் விரும்பவில்லை.
ஆனா அண்ணாமலைக்காக பிரச்சாரம் செய்வதற்காக நரேந்திர மோடி அவர்கள் வருகிறார், அமித்ஷா அவர்கள் வருகிறார், பக்கத்து மாநிலத்திலிருந்து சந்திரபாபு நாயுடுவனுடைய மகன் வருகிறார். இப்படி அண்ணாமலைங்கிற ஒரு பிம்பம் பாஜக பக்கத்திலிருந்து பெரிதாக கட்டமைக்கப்படுகிறத பார்க்கிறோம். அதுல பெரிய விஷயங்கள்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை என்கின்ற தனி நபருக்காக அவர்கள் வருவதில்லை. அண்ணாமலை என்பவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர். அந்த மாநில தலைவர் தேர்தல் களத்திலே நிற்கிறார். அந்த மாநில தலைவருக்கு ஆதரவாக வந்து இங்கே பிரச்சாரம் செய்வது என்பது ஒரு இயற்கையான ஒன்று. கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கிறார்கள். 10 ஆண்டு என்பதை விட 16 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களிருந்து பார்த்தால் 16 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி கச்சைத்தீவு பற்றியே பேசாமல் இன்று தமிழகத்தில் இருக்கின்ற மீனவ சமுதாயத்திற்கு பரிந்துரைப்பதைப் போல, பரிந்து பேசுவதைப் போல கச்சைத்தீவை கையில் எடுத்து வாக்காளரிடத்திலே வாக்குகளை சேகரிக்கின்ற சுயநலவாதியான கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய கட்சி அதுவல்ல. ஏனென்று சொன்னால் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் பல்வேறு புயல் அடித்த காலத்திலும் சரி, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய மழை பெய்து நூற்றுக்கணக்கான இறந்த காலத்திலும் சரி, இறந்தவர் காலத்திலும் சரி, அப்பொழுதெல்லாம் வராத இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்த 3 மாதத்திற்குள் எத்தனை முறை வந்திருக்கிறார் பாருங்கள். அப்படி என்று சொன்னால் இவர் வாக்கு வங்கிக்காக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற ஆசையின் அடிப்படையிலே தான் வந்து கொண்டிருக்கிறாரே அல்லாமல் மக்களுடைய நலன் சார்ந்து அப்பொழுது வந்திருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். பாதிக்கப்பட்ட காலத்தில் வந்து அவர் பார்த்திருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். இன்று தேர்தலுக்காக வருகிறார், தேர்தலுக்காக கச்சத்தீவை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இப்படி தான் வெற்றி பெற வேண்டும், மீண்டும் பிரதமராக வேண்டும், தமிழகத்திலும் கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடகமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப தேர்தல் பிரச்சார மேடைகள்ல இப்பதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய அரசை விமர்சிக்க தொடங்கி இருக்கிறாரு. ஆனால் மோடி என்கின்ற பெயரையோ பாஜக என்கின்ற கட்சியின் பெயரையோ இன்னும் அவர் விமர்சிக்கல. அப்படியே விமர்சிச்சாலும் அண்ணாமலை என்பதோடு அந்த விமர்சனம் சுருங்கி போயிறத பார்க்கிறோம். மோடியை பார்த்தால் இன்னும் அதிமுகவுக்கு பயம் அப்படிங்கிறாங்களே.
<laughs> எப்பொழுதுமே ஒரு கட்சிக்கு பயம் இருந்தால் அந்த தலைமை தொண்டர்களை அரவணைத்து செல்லக்கூடிய துணிவு வராது. எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பயம் என்ன என்பதை அறியாதவர். கால நேரம் வருகின்ற பொழுது எதிர்க்கக்கூடியவர்களை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். இப்பொழுது எங்களுக்கு போட்டியில் இருக்கின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அடுத்தது ஆட்சியில் இருக்கின்றவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஓட்டப்பந்தயத்தில் நாங்கள் முன்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்கள் அருகாமையிலே ஓடி வருபவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் ஓடாமல் இருப்பதற்கு நாங்கள் முந்தி ஓட வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் ஓடிக்கொண்டிருப்போமே இல்லாமல் எங்கோ இருக்கின்ற பின்தங்கி இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி என்ற ஓட்டக்காரரை பற்றி நாங்கள் ஏன் இப்பொழுது சிந்திக்க வேண்டும்? அதுதான் இன்றைய அரசியல் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக தலைவர்களை வந்து தேர்தல்ல பாஜக பயன்படுத்திட்டு இருக்குதே, இதை எப்படி பாக்குறீங்க?
வாக்குகளுக்காக தன் தலைவர்களையே மறந்து மாற்றுத் தலைவர்களையும் புகழ்ந்து பேசி வாக்குகளை சேகரிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறார் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் MGR அவர்களையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் இந்த தமிழ்நாடு மக்கள் எப்படி நேசிக்கிறார்கள் என்பது இதிலிருந்து வெளிப்படுகிறது. இந்த தமிழ்நாடு மக்கள் இப்படி ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும் என்று முயற்சிக்கின்ற தலைவர்களை நன்றாக அடையாளம் கண்டவர்கள். எனவே அவர்கள் எங்களை புகழலாம், ஆனால் அவர்களுக்கு ஓட்டு விழாது.
இன்னும் அதிமுக வாக்குகள் வந்து எங்ககிட்ட தான் இருக்கு, அதிமுகவும் எங்க கூட தான் இருக்குது, ஏன்னா ஓபிஎஸ் இருக்கிறாரு என்கிற விஷயத்த சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறாரு.
அப்படி அதிமுக வாக்குகள் பாஜகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தலைமைக்கும் கட்சிக்கும் துரோகம் செய்துவிட்டு சென்றவர்கள் எங்கு சென்றாலும் அதிமுக தொண்டர்களும் அதிமுக நேசிக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களும் அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள் என்பது யதார்த்தமான உண்மை.
இப்போ எத்தனை சீட்டுகளை அதிமுக இந்த தேர்தலில் உறுதியா வெல்லும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு கட்சி தேர்தல் களத்தில் நின்றால் முழுவதுமாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு தான் தேர்தல் களத்தில் நிற்போம். ஆக 39 + 1 40 தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு தான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம்.
மாநில முதல்வர்கள் எல்லாம் வந்து கைது செய்யப்படுறாங்க தேர்தல் சமயத்துல பாஜகவினால, ஐ மீன் அந்த அமைப்புகளால, இடி ரைடு, ஐடி இது போன்ற மெஷினரிஸை பயன்படுத்தி பண்றாங்க அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது அதில் உள்ள நுழைந்து விமர்சனம் செய்வது அவ்வளவு சரியில்லை என்று நான் கருதுகிறேன்.
திமுகவினுடைய இந்த மகளிர் உரிமை தொகை அதை பத்தி பேசியே ஆகணும். அதை பாஜக விமர்சித்த பொழுதும் கூட ஒரு திராவிட கட்சியாக நீங்கள் முன் வந்து இது மக்கள் நலன் சார்ந்த திட்டம், இதை இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிக்க கூடாதுன்னு நீங்களே வந்து அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இது பெண்கள் வாக்குகளை கவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள், அரசியல் களத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கணிக்கிறாங்க. அதிமுக பெரும்பாலும் பெண்கள் வாக்குகளை தன் பக்கம் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. இப்ப அந்த மேஜர் ஷிஃப்ட் இருக்கு இந்த தேர்தல்ல அப்படின்னு சொல்லப்படுறதை எப்படி பாக்குறீங்க?
அனைத்து குடும்பத் தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்றுதான் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். அதாவது அனைத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்பத் தலைவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். இன்று கணக்கின்படி 2,13,00,000 அட்டை இருக்கிறது, குடும்ப அட்டைகள் இருக்கிறது. 2,13,00,000 குடும்ப தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது 2 ஆண்டுகளுக்கு 27 மாதத்திற்கு பின்பாக கொடுக்கக்கூடிய இந்த 1000 ரூபாய் உரிமைத்தொகை பல்வேறு வகையிலே இவர்களுக்கு அரசு ஊழியராக இருந்தால் கிடையாது, மாத வருமானம் இத்தனை இத்தனை ரூபாய்க்கு மேல் இருந்தால் கிடையாது, அதே போல் மின் கட்டணம் ஒரு அளவிற்கு மேல் இருந்தால் அவர்களுக்கு கிடையாது என்று இப்படி பல்வேறு தடைகளை விதித்து ஒரு குறிப்பிட்ட அதாவது பெண் தலைவர்களுக்குத்தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதிலேயே ஆட்சியாளர் மீது பெண்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக இந்த திட்டம் முழுமையாக திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றவில்லை. நாங்கள் கூட தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தோம். உரிமை, அதாவது பெண்களுக்கு ஊக்கத்தொகையாக 1500 ரூபாய் கொடுக்கிறோம் என்று நாங்கள் கூட தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்திருந்தால் நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றியிருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவசரமான தேர்தல் பணிகளுக்கு மத்தியிலையும் எங்களுக்காக சில மணி துளிகள் ஒதுக்கி நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. உங்கள் தேர்தல் பணி.